என்ன இன்னைக்கு எந்த ஆள் வண்டியை நிக்குது? ஏரியாவே ஒரு அமைதியா இருக்குது.
என்னப்பா இப்பதான் சவாரி முடிஞ்சா?
அட நீ வேறண்ணா, அவன் மவுண்ட் ரோடுன்னு சொல்லிட்டு மகாபலிபுரம் கூட்டு போயிட்டான். நைட்டெல்லாம் அவன் ரூம் போட்டு ஜாலியா இருந்தானா, நான் மட்டும் வெளியில கொசுக்கடியில காத்து கிடந்தேன். சரி இன்னைக்குன்னா அந்த ஆள் வண்டி மாறாத இங்கேயே நிக்குது.
அட ஏன்பா அந்த கதை கேக்குறா? இங்க வா சொல்றேன்.
என்னண்ணா திருப்பி எதனா இவன் பிரச்சனை பண்ணிட்டானா?
பெரிய பிரச்சனை பண்ணிட்டான்பா, ரவுடி கூட்டின்னு வந்து மிரட்டிட்டான்பா.
ரவுடியா? என்னண்ணா சொல்ற?
அது மட்டுமா, அவன் பொண்ணு ஓடி போச்சு, அது தெரியுமா உனக்கு?
ஓடி போச்சா? நோ, அதை யாருண்ணா கூட்டின்னு போனாங்க?
நீ தான்
நானா?
அது மாதிரி தான்ப்பா சொன்னான். அப்புறம் டைரக்டர் தம்பியும் சொன்னான்.
அடடா, அந்த தம்பி மேல வர பழிய போட்டானா?
அந்த கதையும் கேக்குற. அப்புறம் பார்த்தாக்கா இவனே அந்த வீட்டு ஓனரை போய் கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு இருக்கிறான்.
என்னது? இப்பேற்பட்ட அப்பனா அவன்
அப்படித்தான் இருக்கிறானே.
எங்க போச்சு மாமா? மாமா மாமா,
வாமா, உனக்கு கூப்பிடுது பாருப்பா.
நோ கம்னுண்ணா, நீ வேற.
உங்களுக்கு வெறியும் விளையாட்டுதான். எங்க மாமா பாத்தீங்களா?
உங்க மாமா எங்கன்னா ஊர் மேல உதாங்கி இருப்பான், போ எங்கன்னா அடி வாங்கிக்கிறானா பாரு.
ஆட்டுக்கார மாமா போயிட்டு எங்க மாமா தேடி பார்க்கலாமா?
மாமாவா?
கூப்பிடுது பாருப்பா மாமாவாம.
நோ நீ வேற சும்மா.
ஐயா என்ன சும்மா சிரித்துக்கிறா, செம்ம திட்டிங்கிறாங்கம்மா.
என்னடி இங்க என்ன பண்ணீங்கறா? ஏன்பா என் பொண்ணை பார்த்து திட்டுறீங்க?
உங்க பொண்ணை பார்த்து திட்டிட்டுமா. அட போமா, சும்மா வந்துருங்க, ஊர்ல ஏதாவது பொண்ணை வச்சுக்கிறீங்க.
அம்மா பாருமா, சும்மா திட்டிக்கிறாய் பாருமா.
அடி வாரியே, உன்னை யாரு அவங்களால போய் பேச சொன்ன?
நோ கொஞ்ச நேரத்துல கோத்து விட பாத்தியனா?
அட சும்மாப்பா.
சரி அது இருக்கட்டும், யாரோ ஒரு ரவுடி வந்தாங்க நீ யாருண்ணா அது?
கபாலியாமா கபாலியா கத்திந்து பெற்றாத்துன்னு வந்தான்ப்பா, மிரண்டு போட்டேன் நானே.
கபாலி கொஞ்சம் குண்டாந்துச்சா? முடியெல்லாம் சுட்ட முடியாதுச்சா?
ஆமாப்பா அப்படித்தான் இருந்தான். உனக்கு தெரியுமா?
நோ ரொம்ப தெரிஞ்ச என்னண்ணா அது? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல நீ.
தெரிஞ்சா என்னண்ணா அப்படியா சொல்லிட்டா? டைரக்டர் தம்பியா, டைரக்டர் தம்பியா.
நானா
திருப்பி எதனா பிரச்சனை பண்றானா?
அட போயா, பிரச்சனை வரும்போதெல்லாம் உள்ள பூந்துக்கிற நீ.
வணக்கம் தம்பி.
வணக்கண்ணா, இதோ வர இருங்க கீழே.
வரட்டும். கபாலி அந்த நம்பர் எங்க இருக்கு?
வேணாமா மச்சான்.
என்ன தம்பி ஓவர் ஸ்டேஷ்ட கொடுத்துருக்கான் போல.
அட அது உன்னா அந்த ஆளு பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணுகிறான், வீட்டை காலி பண்ணலான்னு இருக்கானா.
அட போப்பா, அவனுக்கு பயந்துக்குன்னு வீட்டை காலி பண்ண போறேன்ற.
நோ, அவன் ரவுடிங்க எல்லாம் கூட்டின்னு வந்து பிரச்சனை பண்றான். எனக்கும் பிரச்சனை பண்ண தெரியும், வானான்னு ஒதுங்கி போற இப்பத்திக்கு.
அட இருப்பா ஒரு ரெண்டு நிமிஷம், நீ ஏன் போட்டு தேவையில்லாத குழப்பிட்டு இருக்க?
எவ்வளோ அழுக்கு துடைக்கலன்னா மூதி வைங்க. இது ஒரு திருஷ்டியோ பட்டுது, வண்டியே கலர் மாறி போகுது.
நோ பாத்தியா, நான் நிக்கல.
ஒரே ஒரு நிமிஷம் இரு தம்பி. ஹலோ அண்ணே வணக்கண்ணே, நான் தான் ரவி பேசுறேன். தெரியலையாண்ணா, நிழல்கள் ரவி.
நீல ரவி.
யோ வண்டியை தொடியா, என்னண்ணா கக்க கக்கன்ற? அண்ணா உங்கள இல்லைண்ணா, உங்கள இல்லைண்ணா. அண்ணே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நம்ம வீட்டு வரைக்கும் வந்துட்டு போறீங்களாண்ணே? ஆ ஆ இதோ அனுப்புறேண்ணே, இதோ அனுப்புறேன், லொக்கேஷன் தானே, இதோ அனுப்புறேண்ணே. தம்பி ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
ஏய் ஆட்டோக்காரா, இனிமேல் யாரும் என்னால வாழாட்ட முடியாது.
அதையும் பாக்குறேங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல.
அஞ்சு நிமிஷமா? டேய் இப்போ auto தூக்கட்டுமா? இப்போ
என்ன மாமா திரும்ப பிரச்சனை பண்றாங்க இவனுங்க?
இவனும் கடறானுங்க ஜுஜுபி பசங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான்.
ஏய் இனிமே என் மாமா கிட்ட எவனும் வாலாட்ட கூடாது.
அதை நான் சொல்லிட்டேன், எவனும் வரமாட்டான்.
இந்த நாட்டுல பேசிக்கிறான்டா அவன். auto தம்பியா என்ன பேசிட்டியா?
ஆ பேசியாச்சுண்ணா.
என்ன மாமா ஏதோ பேசாச்சு ஈசாச்சுன்றாங்க.
அவனும் கடற்கறானுங்க பொடி பசங்க.
மாமா உன்னை எங்கெல்லாம் தேடி எங்க போன?
இல்ல வேணா, கடை போய் உனக்கு தேன் மிட்டாய் வாங்கலான்னு போனேன். அங்க கடையில தேன் மிட்டாய் இல்லையா?
அப்ப தேங்காய் பிஸ்கட் வாங்கிட்டு வரத்தானே?
அப்புறமா வாங்கிட்டு வரேன் வரேன் ஜோதியா.
ஐய் உள்ள போங்க.
எப்பா நான் எப்ப பார்த்தாலும் என்ன திட்டினே இருக்கிறா.
ஐ, அந்த ஆளு உட்காந்து பேசுவான் மாதிரி.
டேய் மேப்பா பாடுற, எங்க தாண்டா வந்து நேக்குறான்?
இங்க தானே காட்டுதே.
டேய் என்னடா நேத்து வந்து இடம் போல இருக்குது.
நோ நேத்து வந்த இடம் தானே.
நோ கபாலி அண்ணா.
நோ வாணா வாணா.
ஏய் அவர் என்ன பார்க்க வந்துக்கிறாரு, வானா வானான்றா.
அடங்கு, எல்லாம் எனக்கு தெரியும்.
என்ன நெயில auto நெயில போட்டு என்ன போன் பண்ணி வர சொல்ற?
நோ ஒரு பிரச்சனைண்ணா.
பிரச்சனையா? அதான் நேத்தே வந்து பாத்தனா, திரும்ப பிரச்சனை பண்றாங்களா அவனுங்க?
பிரச்சனை எதுவும் இல்லை, பிரச்சனை தான் நான் கூப்பிடுறேன்.
யோ நீ கூப்பிட்டு வரல கபாலி என்ன, நான் கூப்பிட்டு வந்திருக்காரு.
என்ன நெயிலு, இந்த பாட்டி உன் பக்கமா அந்த பாட்டி உன் பக்கமா?
நோ வெறும் ஃப்ராடுங்கண்ணா இவனுங்க, தங்கமான புள்ளிங்கண்ணா அதுங்க.
ஏய் ஆட்டோக்காரா, நீ சொல்லிட்டா அவரு உங்க பக்கம் திரும்பி வரா.
ஏய் பெருசே, என்ன என்ன இருக்கிறப்ப குரல் குடுக்குற? நீ குத்த துட்டுக்கு தான் வேலையை பாத்துட்டேன்ல.
கபாலி காசு அவ்வளோ கொடுத்துக்கிறேன், எனக்கு தான் நீ வேலை பார்க்கணும்.
ஏய் நம்மளுக்கே குரல் குடுக்குற, நான் வேணா கையை சும்மாக்கிற போ.
செஞ்சிட்டேன்.
சரி போ போ, ஆசைப்பட்ட முன்னால போய் செய் போ. கையை என் கை மேல கை வச்சிட்டா? கை கை மேல கை கை மேல கை வச்சிட்டா? கை மேல கை வச்சிட்டா? போட
போண்ணா
போண்ணா நல்லா போடுங்க, விடாதீங்க அந்த ஆளை.
எப்பா இப்பதானே சந்தோஷமாக்குது. போடுப்பா போடுப்பா.
போட்டுருவேன்.
கபாலினா போத விடு, போயிட போதுங்க புள்ளிங்க.
ஏலே நீ சொல்றேன் தான் விடுறேன், இல்லைன்னா உங்க வாய் துண்டு போயிடுவேன்.
ஏய் எவனை கழிச்சா அண்ணனுக்கு பாரு வெட்டுனாரே என்னைய வா அண்ணனோட கையில நானு.
ஏய் ஏங்க கத்தி நிக்கிறது அஷ்டம் இல்ல.
ஏய் என்ன உனக்கு பரமஹம்ச போட்டு நான் சொல்ல உனக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
வேடா வேடா பாத்துல. ஏய் வேடா நூடுல்ஸ் வேடா. ஏய் ஒழுங்கா இருந்துக்குங்க. என்ன நைலே போதுமா?
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு
என்ன நைலே இவனுங்கெல்லாம் சப்ப பசங்க.
ரொம்ப நன்றிண்ணா. தம்பி இங்க வாங்க. அண்ணா ரொம்ப வேண்டியப்பட்ட தம்பி, டைரக்டர் படம்லாம் நிறைய எடுத்துட்டு இருக்காரு.
அடடே படலாம் எடுக்குதா? அண்ணனை வச்சு ஒரு கதை எடுப்பான்.
கதையானா
ஓகேன்னு சொல்லு.
சரிண்ணா சரிண்ணா.
ஏபே நச்ச அண்ணன் ஹீரோவா தான் நடிப்பேன். அப்படியே கத்தி சல்லி சல்லின்னு போடணும்.
நோ நானா
ஏய் நீ செந்திலார இவரு கவுண்டர் மேனே போட்டுடலாம்.
செத்தானா?
நோ தம்பி பண்ருவாப்புல, அதெல்லாம் பாத்துக்கலாம்.
சரி அப்ப நாங்க கிளம்பிட்டுமா வினாயிலே, போயிட்டு வரட்டுமா? ஏய் சோறா இருந்துக்கோ.
நான் மாமா இப்படி மிரட்டிட்டு போறானுங்க.
ம் ம் ஏய்
வேணாம் மாமா, அவங்க போயிட்டு வந்து பாத்துக்கலாம்.
டேய் உன் நேரம் முடிஞ்சிச்சு, வண்டி ஏறுறா. நான் ரவுடி கூட்டு வந்து மாட்டினா இப்ப என்ன ஆச்சு?
மாமா இப்போதைக்கு பிரச்சனை வேணாம், வண்டி ஏத்துரு.
ஏய் இப்ப எடுக்கிறியா இல்லையா? நோ போன போண்ணா.
நிறுத்துங்கடா, வண்டி எடுக்கிறேன்.
பருப்பு மாதிரி பேசுனல, எடு.
மிஸ்திரி.
ஏய் இஸ்திரி தான், எடியா வண்டியா?
மாமா எடு.
வாடா மச்சான் தள்ளுறா.
போப்பா உன் வண்டி எடுத்து விடுப்பா.
என்ன நாராயணன் சார், வனஜோதி என்ன பண்ணுது?
ஊர் மேல போய் ஒழுங்கா போயிடு, செம கோபத்துல இருக்கிறேன்.
ஊர் மேல போய்தா? என்ன சார் பேசுறீங்க? உங்க பொண்ணு சார் அது.
அவன் பொண்ணு தானே ஹவுஸ் ஓனர் கூட விட்டான் இல்லடா, உன்ன நடா கேட்டு கிடப்ப?
ஏய் இஸ்திரிய ஓவரா எங்கிட்ட வந்து மோதிங்கிற.
ஆமா என்ன பண்ணுவேன் போடா.
சார் டென்ஷன் ஆகாதீங்க. வனஜோதி என்னதான் பண்ணுது?
வனஜோதி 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 அதுங்கிட்ட என்னடா இருக்குது?
மாமா நான் சொல்றேன் மாமா வனஜோதியை பத்திய.
ஏய் அப்படித்தான் சொல்லுவேன், போடா.
ஐய என்ன குடும்பம் இது?
தம்பி இதுக்கு மேல உன் வேலையை பாரு, இதுக்கு மேல அவன் பிரச்சனைக்கே வரமாட்டான்.
சரிதாண்ணா. ஆமா
நோ, என்ன நடந்தது இங்க?
பெரிய பிரச்சனை நடந்துச்சே, கபாலி வந்து வச்சு செஞ்சுட்டான்.
ஆ, அப்படி ஆயிடுச்சா கதை?
சரி சரி, இப்போ வேலையை பார்க்கலாண்ணே. இதே கதையை பேசியிருந்தா வேலை ஆகாது.
நான் வேற நான் பாக்குறேன். அவன்.
மச்சான், இவனுங்களை சும்மா விட போத்துலடா, கொலை பண்ணிட்டு அது கொலை போறேன்டா.
மாமா கபாலிய பார்த்தா தான் மாமா பயமாக்குது.
என்னடா பெரிய கபாலிய, என்ன டம்மி பீஸா என்ன செய்றீங்க? அடுத்த பாக்கு பாருங்க,
பாக்கு இல்ல மாமா, அது பேரு பாகம்.
அது முக்கியம். அடுத்த பாகத்துல பாருங்க.
வெளியே நின்னுங்கிறான்.
வெளிதான் நின்னுக்கிறானா? தோ வரேன், கிளம்புடா. ஏய், கம்முன்னு இருங்க, வாயே தராதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இன்னும் ரெண்டு பேரும் வராங்க.